ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 5வது வசனம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களுக்கு இருக்க கடவது. ஆம் தேவஜனமே, நாம் சிந்தனையிலே கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், அவர் எப்படிப்பட்ட சிந்தையோடு இருந்தார்? அடிமையின் ரூபம் எடுத்து இந்த உலகத்திலே நான் கடவுள், நானே இந்த உலகத்தை உண்டாக்கினேன் என்று சொல்லி பெருமை பாராட்டாதபடிக்கு அடிமையின் ரூபம் எடுத்து உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் இந்த உலகத்திற்கு மனுஷனாக வந்தார். அந்த சிந்தை நமக்கு இருக்க வேண்டும். மற்றவர்களை நாம் எப்பொழுதும் அற்பமாக நினைக்க கூடாது என்று சொல்லி இதோ வசனம் சொல்லுகிறது. மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய இரத்தம் நம்மை மேன்மையாக அவர் நினைத்ததினாலேயே அந்த இரத்தத்தை நமக்கு கொடுத்தார். நாம் கீழானவர்கள், பாதாளத்திற்கு நியமிக்கப்பட்டவர்கள் என்று இயேசு கிறிஸ்து எண்ணி இருந்தால் அவர் கடவுளாய் இருந்தும் நமக்காக அடிமையாய் இந்த உலகத்திற்கு வந்திருக்க முடியாது தேவஜனமே. ஆனால் நாமோ இந்த நாளிலே எப்படி இருக்கிறோம்? நம்மை பெரியவர்களாக பாவித்துக் கொண்டு எல்லாவற்றிலும் நான் என்னை தவிர இந்த உலகத்திலே நல்லவர்கள் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நினைத்து கொண்டு மற்றவர்களை நாம் அற்பமாய் நினைத்து கொண்டிருக்கிறோம். இது கிறிஸ்துவின் சிந்தை அல்ல. அவர்கள் என்ன தவறு செய்திருந்தாலும், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் அவர்களை நாம் கிறிஸ்துவை பார்க்கிறது போல நாம் பார்க்க வேண்டும். எனவேதான் தேவ ஜனமே, அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் சிந்தை உங்களுக்கு இருக்க கடவது என்று சொல்லி. பரிசேயனுடைய ஜெபம் ஏற்றுக்கொள்ளாததற்கு என்ன காரணம் என்று சொல்லி நினைக்கிறீர்கள்? சவுலுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? எல்லாமே மற்றவர்களை காட்டிலும் நான் பெரியவன் என்று சொல்லக்கூடிய ஒரு அகங்காரத்தினாலேயே அவர்களுடைய வீழ்ச்சி ஆரம்பமானது. இன்றைக்கும் உங்களை அர்ப்பணியுங்கள். இது பேய்த்தனத்திற்குரிய ஒரு குணமாய் இருக்கிறது. மற்றவர்களை காட்டிலும் உங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளவோ உங்களை மேன்மை உள்ளவர்களாகவோ நினைக்கவோ உங்களுக்கு தகுதி ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. எனவே தேவ ஜனமே, கிறிஸ்துவின் சிந்தையுடையவர்களாய் இந்த உலகத்திலே பிரகாசியுங்கள். திருவசனத்தை எடுத்துக்கொண்டு நடங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய சிந்தை எங்களுக்கு உண்டாகும்படியாக எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களை குறித்து நாங்கள் தாறுமாறாக எண்ணாதபடிக்கு ராஜா, எங்களையே முற்றிலுமாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் தாழ்த்துகிறோம், எங்களை தருகிறோம் ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. அடிக்கடி சிந்தனையிலே நாங்கள் குளறுபடியாக, அடிக்கடி சிந்தனையிலே நாங்கள் தவறு செய்கிறவர்களாக, பெருமை உள்ளவர்களாக, உம்முடைய சமூகத்திலிருந்து தள்ளப்பட்டவர்களாக நாங்கள் மாறிவிடுகிறோம். எங்களை மன்னிங்க. இந்த குணத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்க. யாரையும் அற்பமாய் நினைக்காதபடிக்கு உம்முடைய சிந்தை எங்களுக்குள் வர எங்களை இந்த அதிகாலை நேரத்தில் உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.